1990களில் இருந்து நெருக்கமாக இணக்கமாக நீடித்து வருகிறது. மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பில் முதன் முதலாக நீங்கள் வெளியிட்ட அசுரகானம் என்கிற இசை பேழையை மதுரையில் வெளியிடுகிற வாய்ப்பை பெற்றவன் நான். எங்களை போன்ற இயக்கங்களோடும் கருத்தியல் ரீதியான விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாட்டை சூழ்ந்திருக்கிற பேராபத்து என்பது ஒரு இறுதி போரை நடத்துவதற்கான சூழலை உருவாக்கி இருக்கிறது. இந்தி மயப்படுத்துவது, சமஸ்கிருத மயப்படுத்துவது, சனாதன மயப்படுத்துவது, இது அவர்களின் ஐடியாலஜியோடு, கொள்கையோடு, கருத்தியலோடு தொடர்புடையது. ஆக BJP யை தோற்கடிப்போம் என்றால் RSS ஐ வீழ்த்துவோம் என்று பொருள். BJP யை தோற்கடிப்போம் என்றால் RSS இன் கருத்தியலையும் அவர்களின் செயல் திட்டங்களையும் வேறறுப்போம் என்று பொருள். இல்லை என்றால் அவர்களை வீழ்த்த முடியாது. நெடிய வரலாற்று நெடுகில நமக்கு இந்து மதம் என்கிற சான்றுகளே கிடையாது. வெள்ளையர்கள் வந்த பிறகுதான் அது புழக்கத்திற்கு வருகிறது. அம்பேத்கர் சாதியை ஒழிப்போம் என்றார், காந்தி தீண்டாமையை ஒழிப்போம் என்றார். சாதி இருக்கட்டும், வர்ணாசிரம தர்மம் இருக்கட்டும், மனு தர்மம் இருக்கட்டும், இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை கொண்ட காந்தி தேர்தல் அரசியலில் போட்டியிடக்கூடிய ஜனநாயக சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனங்களை கடந்து BJP யை, சங் பரிவார்களை வீழ்த்த வேண்டிய தேவை உள்ளது என்கிற அடிப்படையிலே துணிச்சலாக இந்த முடிவை எடுத்திருக்கிற மக்கள் அதிகாரம் அமைப்பை நான் மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். தோழர் காளியப்பன் அவர்கள் குறிப்பிட்டதை போல எனக்கும் புரட்சிகர இயக்கங்களுக்கும் இடையிலான இந்த உறவு, நட்பு என்பது 1990களில் இருந்து நெருக்கமாக இணக்கமாக நீடித்து வருகிறது. மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பில் முதன் முதலாக நீங்கள் வெளியிட்ட அசுரகானம் என்கிற இசை பேழையை மதுரையில் வெளியிடுகிற வாய்ப்பை பெற்றவன் நான். அந்த பாடல் இன்றைக்கும் என்னை உசுப்புகிற பாடல். காங்கிரசோடு விமர்சனங்கள் இருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விமர்சனங்கள் இருக்கலாம், தேர்தல் அரசியலில் ஏற்கனவே ஈடுபட்டிருக்கிற CPI ML விடுதலை இயக்கத்தோடு விமர்சனங்கள் இருக்கலாம், எங்களை போன்ற இயக்கங்களோடும் கருத்தியல் ரீதியான விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாட்டை சூழ்ந்திருக்கிற பேராபத்து என்பது ஒரு இறுதி போரை நடத்துவதற்கான சூழலை உருவாக்கி இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இந்திய மண்ணில் நடக்கப் போகிற ஒரு இறுதி யுத்தம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இது ஒரு இறுதி போர். சங் பரிவார்களா, ஜனநாயக சக்திகளா, சனாதன சக்திகளா, ஜனநாயக சக்திகளா என்கிற கேள்விக்கு விடை காணக்கூடிய ஒரு யுத்தம் தான், இறுதி யுத்தம் தான் 2024 நடைபெறுகிற நாடாளுமன்ற பொது தேர்தல். மீண்டும் BJP ஆட்சிக்கு வந்தால், மறுபடியும் நரேந்திர Modi பிரதமராக அந்த இருக்கையிலே அமர்ந்தால் நாம் இங்கே எந்த கருத்தியலையும் பேச முடியாது, உரையாடல்களை நடத்த முடியாது, மண்ணை காப்பாற்ற முடியாது, மக்களை காப்பாற்ற முடியாது. மிக பெரும் நெருக்கடிக்குள்ளே நாம் தள்ளப்படுவோம், ஆளாக்கப்படுவோம். இது வெறும் யூகம் இல்லை, வெறும் கற்பனாவாதம் இல்லை. BJP மீது உள்ள வெறுப்பால் நாம் உமிழ்கிற வெறுப்பு அரசியல் இல்லை. நாம் பேசுவது மண்ணை காப்பதற்கான அரசியல், மக்களை காப்பதற்கான அரசியல். அவர்கள் பேசுகிற வெறுப்பு அரசியலுக்கு எதிர்ப்பு அரசியல். ஆகவே காங்கிரஸ் எந்த களத்தில் நின்று BJP யை எதிர்க்கிறதோ அதே களத்தில் மக்கள் அதிகாரமும் நிற்க வேண்டிய தேவை, ஒரு வரலாற்று தேவை உருவாகி இருக்கிறது. இந்தி மயப்படுத்துவது, சமஸ்கிருத மயப்படுத்துவது, சனாதன மயப்படுத்துவது, இது அவர்களின் ஐடியாலஜியோடு, கொள்கையோடு, கருத்தியலோடு தொடர்புடையது. அவர்கள் இந்த தேர்தல் களத்தில் தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்குவதற்கு பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. அந்த பொருளாதாரத்தை அவர்களுக்கு வழங்கக்கூடிய சக்திகளாக இருக்கிற கார்ப்பரேட்டுகளை வலுவாக தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும். அதற்காக ஒட்டுமொத்த தேசத்தின் பொருளாதாரத்தையும் கார்ப்பரேட் மயமாக்குதல் என்கிற நடவடிக்கையிலும் அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். கூச்சமில்லை, வெட்கமில்லை. ஒரு தொழிலதிபருக்காக ஒரு நாட்டின் பிரதமர் விமானம் பிடித்து நாடு நாடாக சுற்றுகிறார். தன்னுடைய நண்பர் அதானிக்காக அயல் நாடுகளுக்கு பயணம் சென்று அந்நிய நாடுகளோடு பொருளாதார தொழில் ஒப்பந்தத்தை ஒரு பிரதமர் நின்று பேசி ஒப்பந்தத்தை போடுகிற வேலையை செய்கிறார். அதனால் அவருக்கு எந்த கூச்சமும் இல்லை. வெளிப்படையாக கார்ப்பரேட் மயமாதல் இந்த அரசில் நடந்து கொண்டிருக்கிறது.
தனியார் மயமாதல் என்பதுதான் கார்ப்பரேட் மயமாதல். ஆக ஒட்டுமொத்தமாக உழைக்கிற மக்களுக்கு எதிரான சக்திகளாக கருத்தியல் புலத்திலும் இருக்கிறார்கள், அரசியல் தளத்திலும் இருக்கிறார்கள், பொருளாதார களத்திலும் இருக்கிறார்கள். வெளிப்படையாகவே யாவற்றையும் சட்டத்தை பயன்படுத்தி நடைமுறைப்படுத்துகிறார்கள். உனக்கு குடியுரிமை இல்லை என்று வெறும் மேடையிலே பேசுவதில்லை, சட்டத்தை பயன்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆக BJP யை தோற்கடிப்போம் என்றால் RSS ஐ வீழ்த்துவோம் என்று பொருள். BJP யை தோற்கடிப்போம் என்றால் RSS கருத்தியலையும் அவர்களின் செயல் திட்டங்களையும் வேறறுப்போம் என்று பொருள். இல்லை என்றால் அவர்களை வீழ்த்த முடியாது. இந்து மதம் என்று ஒன்று இல்லை. நெடிய வரலாற்று நெடுகில நமக்கு இந்து மதம் என்கிற சான்றுகளே கிடையாது. வெள்ளையர்கள் வந்த பிறகுதான் அது புழக்கத்திற்கு வருகிறது. சைவம் இருந்தது, சைவ மடாதிபதிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சைவ அரசியலை பேசக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இங்கே சைவ மடங்கள் உருவானதே பார்ப்பனியத்தை எதிர்த்துதான். வேளாளர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் இடையிலே நடந்த கருத்தியல் யுத்தம், அதிகார யுத்தத்தின் அடிப்படையிலே மடங்கள் திருவாவடுதுறை மடம், மதுரை ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம், பேரூர் ஆதீனம், இந்த ஆதீனங்கள் எல்லாம் சைவ மடங்கள் எல்லாம் பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து இங்கே உருவானது. விவசாய பெருங்குடி மக்களான வேளாளர் குலத்திற்கும் பார்ப்பன சமூகத்தை சார்ந்த கும்பலுக்கும் இடையிலே நடந்த யுத்தத்தின் விளைவாக உருவானதுதான். ஆனால் இன்றைக்கு சைவம் விழுங்கப்பட்டு வருகிறது, வைணவம் விழுங்கப்பட்டு வருகிறது. இதை சைவத்தை சார்ந்தவர்களும் வைணவத்தை சார்ந்தவர்களும் உணராமல் இருக்கிறார்கள். இந்து என்கிற பெயரில் பார்ப்பனர்கள் ஒளிந்து கொள்கிறார்கள். பார்ப்பனியத்தையே இந்துத்துவம் என்று இங்கே திரித்து பேசுகிறார்கள். பார்ப்பனியம் என்பது கௌதம புத்தர் காலத்திலிருந்து தொடர்ந்து எதிர்க்கப்பட்டு வருகிறது. மகாத்மா பூலே காலத்தில் பார்ப்பனியம் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று பேசப்பட்டது. பார்ப்பனியத்தை தனிமைப்படுத்துகிற முயற்சிதான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற சமகாலத்து தலைவர்கள் வரையிலும் நிகழ்ந்திருக்கிறது. நாராயணகுருவே பார்ப்பனியத்தை எதிர்த்து தோன்றியவர்தான். வைகுண்டர், சாமித்தோப்பிலே இருக்கிற ஐயா வைகுண்டர் பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து உருவானவர்தான்.
ஆன்மீக தளத்திலேயே பார்ப்பனிய எதிர்ப்பு இருந்தது, பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு இருந்தது. RSS அரசியல் என்பது, இந்துத்துவா என்பது இன்றைக்கு வேறு மாதிரியாக திரித்து சொல்லப்படுகிறது. இந்துத்துவா என்பது இந்த தேசத்தின் பெயரை இந்து ராஷ்டிரம் என்று பிரகடனம் செய்வது, நீண்ட காலமாக நீடித்து வருகிற சமூக ஒழுங்கை பாதுகாப்பது, சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பது. இங்கே இந்துத்துவா என்பது சனாதனமும் கார்ப்பரேட் அரசியலும் சேர்ந்ததாக மாறியிருக்கிறது. பார்ப்பனியத்தைத்தான் நாம் சனாதனம் என்று சொல்லுகிறோம். சனாதனமும் கார்ப்பரேட் அரசியலும் இணைந்த ஒன்றாகத்தான் இந்துத்துவா என்கிற அஜெண்டா இருக்கிறது. இந்துத்துவா அஜெண்டாவிலே வெறுப்பு அரசியல் முன்னிறுத்தப்படுகிறது. முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான வெறுப்பு, அது ஒரு உத்திதான். உண்மையில் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களின் எதிரி இல்லை. அது ஒரு உத்தி. இந்து பெரும்பான்மைவாதத்தை உருவாக்குவதற்காக, அதை கன்சாலிடேட் செய்வதற்காக, நாம் அனைவரும் இந்துக்கள் என்று சொல்லி ஒருங்கிணைப்பதற்கு முஸ்லீம் வெறுப்பையும் கிறிஸ்தவ வெறுப்பையும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, ஒரு தந்திரமாக கையாளுகிறார்கள். காந்தியடிகள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், ஹரே ராம் ஹரே ராம் என்று மூச்சுக்கு 300 முறை உச்சரிக்கக்கூடியவர். தன்னை நாத்துராம் கோட்சே சுட்டபோது கூட ராம் ராம் என்று சொல்லிக்கொண்டே மண்ணில் சரிந்து விழுந்தவர். அப்படிப்பட்ட ராம பக்தர், இம்மையின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை உள்ளவர், சாதி என்பது கூட இறைவன் படைத்த படைப்புதான் என்று நம்பியவர், தீண்டாமை கூடாது, சாதி இருக்கட்டும் என்று பேசியவர் காந்தி. அம்பேத்கர் சாதியை ஒழிப்போம் என்றார், காந்தி தீண்டாமையை ஒழிப்போம் என்றார். சாதி இருக்கட்டும், வர்ணாசிரம தர்மம் இருக்கட்டும், மனு தர்மம் இருக்கட்டும், இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை கொண்ட காந்தி ஒரு இடத்திலே உயர்ந்திருக்கிறார். தோழர்களே, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய அரசியல் முரண் மோதல் ஏற்பட்டு இரத்த களரி உருவாகிறது, நாடு பிளவுபடுகிறது. இந்தியா பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் என்று இந்தியா மூன்று துண்டுகளாக உடைகிறது. அந்த நேரத்தில் காந்தியடிகள் நான் இந்துக்களின் பக்கம் நிற்பேன் என்று ஒரு சார்பு நடவடிக்கை எடுக்கவில்லை. அது வேதனையை தந்தாலும் கூட இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒரே மண்ணால் செய்யப்பட்ட வெவ்வேறு பானைகள். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மோதிக்கொள்ளக் கூடாது. பாகிஸ்தானுக்கு இந்தியா தர வேண்டிய தொகையை, கடைசி தவணையை தர வேண்டும். அதற்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தியவர் காந்தி. ஜவஹர்லால் நேரு தாமதம் செய்த போது உடனடியாக the last, கடைசி தவணை அதை கொடுக்க வேண்டும், ஏன் தாமதம்? அதற்கு ஒரு உண்ணாநிலை அறப்போராட்டம்.
இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னது மட்டுமில்லை தோழர்களே, இந்த அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டுமா, மதம் சார்ந்த அரசாக இருக்க வேண்டுமா என்கிற விவாதம் நடந்த போது, இந்த அரசுக்கு ஒரு அரச மதம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்ற விவாதம் நடந்த போது, அரச மதம் கூடாது என்கிற நிலைப்பாடுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் நிலைப்பாடு. அதே நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டவர், உடன்பட்டு அதை ஆதரித்தவர் காந்தியடிகள். அதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அதனால்தான் இந்திய அரசமைப்பு சட்டம் 1950 நடைமுறைக்கு வந்தபோது பிரியாம்பிள் ஆஃப் the constitution என்ன சொல்லுகிறது என்றால், சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் அப்படித்தான் இருக்கிறது. அதில் சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற சொல் கிடையாது. அந்த டெர்மினாலஜி இல்லை, அந்த டேர்ம்ஸ் கிடையாது, அந்த இரண்டு சொற்களும் இல்லை. நான் உங்கள் நிலைப்பாட்டை வரவேற்கிறேன். BJP யை தோற்கடிப்போம், இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைப்போம், அதன் மூலம் இந்த நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்போம் என்று சொல்லி மக்கள் அதிகாரத்தின் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிலைப்பாட்டை மீண்டும் ஒருமுறை பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.